அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு தலைப்பு வந்து கொலை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் கொலை செய்தவர் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். கொலை செய்தவர் கொலை செய்தவங்க கொலை செய்தவன் சுதந்திரமானவன் என்றால் அந்த சுத சுதந்திரமானவனும் அடிமை என்றால் அந்த அடிமையும் பெண் என்றால் அந்த பெண்ணும் பழிவாங்கப்பட வேண்டும். புரியுதா மக்களே? அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி அந்த கொலைக்கு பழி வாங்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வசனம் பல் பக்ராவில் நூற்றி இருபத்தெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் இது தொடர்பாக பின்வருமாறு இப்னு அப்பாஸ் அலி அவர்கள் விளக்கினார்கள். ஒரு பெண்ணை கொன்ற ஆணை அவர்கள் பழி வாங்குவதில்லை, மாறாக ஆணுக்கு ஆணையும் பெண்ணுக்கு பெண்ணையும் மட்டுமே பழிவாங்கி வந்தனர். இந்நிலையில்தான் உயிருக்கு பதிலாக உயிர், கண்ணுக்கு பதிலாக கண் பழிவாங்கும் என்ற அத்தியாயம் ஐந்து வசனம் நாற்பத்தி ஐந்தில் இந்த வசனம் இறக்கியது. ஏன்னா ஒரு பொண்ணை கொலை பண்ணிட்டு ஆணை வந்து நம்ம கொல்லக்கூடாது. ஆணுக்கு ஆணுன்னா அதே மாதிரி பெண்ணுக்கு பெண், அந்த மாதிரி. இதை அறிவிப்பவர் அலி பின் அலி தல்ஹா. நூல் பைஹக்கி பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் மேற்கூறப்பட்ட செய்தியின் கருத்தை வலுவூட்டும் வகையில் பின்வரும் செய்தி இடம் இடம்பெற்றுள்ளது. பனு இஸ்ராயல்களுக்கிடையே கொலை நடந்துவிட்டால் பழி பழிக்கு பழி வாங்குதல் நடைமுறையில் இருந்தது. ஆனால் இழப்பீடு பெற்றுக்கொண்டு கொலையாளியை மன்னித்துவிடும் சட்டம் நடைமுறையில் இருக்கவில்லை. ஆகவேதான் இறை நம்பிக்கை கொண்டோரே, கொலை செய்யப்பட்டோருக்காக பழிவாங்குதல் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. ஆனால் சுதந்திரமானவர்கள் என்றால் அந்த சுதந்திரமானவனும், அடிமை என்றால் அந்த அடிமையும், பெண் என்றால் அந்த பெண்ணும் பழிவாங்கப்பட வேண்டும். புரியுதா மக்களே? சுதந்திரமான மக்கள் இருந்தால் அதே மாதிரி சுதந்திரமானவனும், அடிமை என்றால் அந்த அடிமையும், பெண் என்றால் அந்த பெண்ணும் பழிவாங்கப்பட வேண்டும். கொல்லப்பட்டவனின் சகோதரனால் பொறுப்பாளரால் கொலையாளிக்கு ஏதேனும் மன்னிப்பு வழங்கப்பட்டால், அந்த கொலையாளி வந்து போகுது, நீங்கள் கொன்னுட்டீங்க, அதனால் தி உயிர் திருப்பி வர போகிறதில்ல, அதனால் நான் ப பழி வாங்கலை, பொழைச்சி போ அப்படின்னு விட்டு மன்னிச்சிட்டா நியாயமான முறையை பின்பற்றி ஈட்டுத்தொகை அலி அழகிய முறையில் அச்சகோதரனுக்கு வழங்க வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் அந்த கொலை பண்ண வீட்டில் வந்து நீங்கள் வந்து அந்த திருப்பி பழி வாங்காமல், புரியுதா மக்களே, திருப்பி பழி வாங்காமல் அந்த மனிதர் வந்து கொலையாளி கொலை செய்யப்பட்ட வீட்டில் உள்ள மனிதர்கள் அவங்கள மன்னிச்சு விட்டுட்டா, நான் பழி வாங்கலை போகுது போ அல்லாவுக்காக உன்னை மன்னிச்சு விட்டுட்டேன்டா, அந்த கொலை செய்யப்பட்டவருக்கு அந்த கொலையாளி கண்டிப்பாக ஈட்டுத்தொகை, ஒரு குறிப்பிட்ட தொகையை அல்ஹம்துலில்லாஹ் கொடுக்கணும். அதை அழகிய முறையில் மன்னிச்சிட்டேன்னு சொல்லி கொடுக்கணும். அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாதான் அந்த அந்த சகோதரனுக்கு வழங்க வேண்டும். இல்லைன்னா அந்த கொலைக்கு கொலை, பழிக்கு பழி, அதையும் அதுங்களும் அதை கொடுக்க மாட்டேன், அந்த கொலையாளிக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு ஆணவத்தில் இருந்தாங்கன்னா அது அல்லாஹ்கிட்ட போய் பதில் சொல்லிக்க வேண்டியதுதான். அதனால் இந்த மாதிரி அதனால் கொலையாளிக்கு கொலை, பழிக்கு பழி வாங்குறது கடமையாக்கி அல்லாஹ் வச்சிட்டான். அது அதை தாண்டி நீங்கள் மன்னிச்சு விட்டீங்கன்னா திருப்பி ஈட்டுத்தொகை வந்து அந்த கொலையாளி குடும்பத்துக்கு நீங்கள் கொலை கொலை பண்ணவங்க கொடுக்கணும். அதனால தான் அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு சட்டத்தை இறக்கியிருக்கான். இது எவ்வளோ அருமையான சட்டம் தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ். என்ன சரி எப்படி சொல்லியிருக்கான் பாருங்க அல்லாஹ். இந்த இந்த விஷயம் கூட அல்லாஹ் நம்மளை செய்ய விடாமல் மன்னிக்க சொல்லியிருக்கான் பாருங்க. மன்னிக்கலாம், மன்னிக்காமலும் இருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்துல அல்லாஹ் நமக்கு வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறான் பாருங்க. அதான் இதுதான் மனிதர்களுடைய மனசை வந்து அல்லாஹ் அழகாக புரிஞ்சு வச்சிருக்கான். இது உங்கள் இறைவனின் சலுகையும் அருளுமாகும். மாஷா அல்லாஹ், இது இறைவனுடைய சலுகை அருளும் ஆகும். இதன் பின்னர் யார் வரம்பு மீறுகிறாரோ அவருக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு. இதை தவிர யார் வரம்பு மீறினா, ஒரு ஒரு குடும்பத்தில் ஒருத்தவங்க கொலை பண்ணால் ஒருத்தவங்க அவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தவங்கள கொலை பண்ணணும். அது கட்டாய கடமை, அது கடமையாக்கி வச்சிட்டான். அதுக்கு அதுக்கப்புறம் ஒருத்தவங்க செத்துட்டாங்கன்னா அவங்க குடும்பத்தையே கொலை பண்ணக்கூடாது. அதுதான் வரம்பு மீறுறது. அதே மாதிரி ஈட்டுத்தொகை கொடுக்க மாட்டேன்னா வம்பும் வளர்க்கக்கூடாது, அதுவும் வரம்பு மீறுறது. அல்லாஹ் சொன்னபடி இந்த விஷயத்தை செஞ்சால் அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம். அவங்கள மன்னிச்சு விட்டாக்கா அவங்க ஈட்டு தொகையை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். இல்லை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தையே காலி பண்ணுறது அதுதான் வரம்பு மீறுறது. அதுக்கு மேலே வரம்பு மீறினீங்கன்னா அப்புறம் அல்லாஹ்க்கு மறுமையில் நரக வேதனையில் தள்ளிடுவான். அதான் துன்புறுத்தும் வேதனை அவங்களுக்கு உள்ளது. இது அத்தியாயம் இரண்டு அல் பக்ராவில் நூற்றி இருபத்தெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் இது குறித்து இறக்கியிருக்கான். மனிதர்களுக்குள்ளேயும் அல்லாஹ் எவ்வளோ நீதமாக நடந்திருக்கான் பாருங்க. மாஷா அல்லாஹ், இதுதான் நம்மளுடைய இறைவன். இப்னு அப்பாஸ் அலி அவர்கள் கூறினார்கள், மன்னிப்பு அளித்தல் என்பது வேண்டுமென்றே செய்த கொலைக்கு உயிர் உயிரீட்டு தொகையை ஏற்பதை குறிக்கும். ஏற்கனவே செஞ்ச கொலைக்கு உயிரிட்டு தொகை ஏற்பதை குறிக்கும். நியதியை பேணி நல்ல முறையில் அதை கொலையாளி செலுத்திட வேண்டும். நியாயமான முறையில் அந்த கொலையாளி நல்ல விதத்தில் அதை செலுத்தணும். அந்த கொலை செய்யப்பட்ட மனிதருக்கு, கொலை செய்யப்பட்ட குடும்பத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ் அந்த கொலையாளி செலுத்திட வேண்டும். இதைத்தான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இந்த வசனத்தை குறித்து இறக்கியிருக்கான். இதை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் அலி அவர்கள். நூல் புகாரி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று, நசாயி நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இந்த காலத்து மக்கள் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் எங்கே பழிக்கு பழி வாங்கிடுறாங்க. பிளான் பண்ணி இப்போ ரீசெண்டாக நடந்த கொலை கூட ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதான் நாம் ஒரு உயிர் போயிடுச்சு, மன்னிக்கணும்னு இருந்தால் மன்னிக்கலாம், இல்லை அல்லாஹ்கிட்ட ஒப்படைக்கலாம். அவங்க தப்பு தப்புலேருந்து தண்டிக்க தண்டனையிலேருந்து அவங்க தப்பிக்க முடியாது. ஒரு மனிதரை அநியாயமாக கொண்டாக்க அதுக்கேற்ற தண்டனையை அல்லாஹ்கிட்ட போய் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் இப்போ பழி வாங்கிறது ஒரு கட்டாய கடமை அல்லாஹ் கொடுத்தாலும், ஆனால் அந்த குடும்பத்தையே க்ளோஸ் பண்ணுவாங்க சில மனிதர்கள், இரக்கமில்லாத மனிதர்கள். அதே மாதிரி அந்த குடும்பத்துக்கு கொலை செய்யப்பட்ட மனிதர் வந்து மன்னிச்சே விட்டாலும் இந்த ஈட்டுத்தொகை கூட கொடுக்க மாட்டாங்க, அநியாயமாக பண்ணுவாங்க. இதுதான் வரம்பு மீறுறது. இந்த மாதிரி வரம்பு மீறுறவங்களாம் அல்லாஹ் மறுமையில் கண்டிப்பாக தண்டிப்பான். அதனால் கொலைக்கு கொ கொலையாளிக்கு வந்து பழி வாங்குறது வந்து இஸ்லாத்தில் அல்லாஹ் கடமையாக்கி வச்சுருக்கேன். அதை தாண்டி மன்னிக்கணும்னு அல்ஹம்துலில்லாஹ் நாடுனா அல்லாஹ் மன்னித்தவர்களுக்கு அல்லாஹ் இதை விட சிறப்பாக இன்னும் குடிப்பான், இன்னும் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா கோபத்தில் பொறுமை, யார் உண்மையான வீரன் என்றால் பொறுமை, அந்த கோபத்துலேயும் பொறுமையாக இருக்கிறவன் தான் உண்மையான வீரன். அல்ஹம்துலில்லாஹ். அது அப்பேற்பட்ட மனிதராக நம்ம இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த கோபத்துலேயும் நம்ம பொறுமையாக அந்த விஷயத்தை கடந்து போகிற பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் கொடுக்கணும், எனக்கும் கொடுக்கணும், அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுக்கணுன்ட்டு அல்ஹம்துலில்லாஹ் துவா கேட்ட மனிதராக இந்த உரையை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா அல்ஹம்துலில்லாஹ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கும்.